தமிழ் சினிமாவில் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறது தான் வந்து விஜய், ajith இந்த ரெண்டு பேர் வந்து இப்போ வந்து டாப் ஒன்று ரெண்டு பிளேஸில் இருக்காங்க. இதுக்கு அடுத்த பிளேஸில் வந்து ரஜினி, கமல் இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போனதுனால இப்போ மீண்டும் ajith வந்து அந்த விஜயோட இடத்தையே வந்து தக்க வச்சுக்குவார் அப்படின்னு சொல்லி தமிழ் ரசிகர்கள் மகிழ்ச்சியாக இருந்த தருணத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்னா வந்து இப்போ வந்து மகிழ் திருமேனி டைரக்ஷனில் வந்து ajith வந்து vidamutarchi படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ வந்து இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி ஈவினிங் வந்து அவருக்கு வந்து மூளையில் கட்டியை வந்து அகற்றி இருக்கிறாங்க. இது இனிமேல் வந்து அந்த vidamutarchi படத்தை வந்து அவர் வந்து எப்படி வந்து கண்டினியூ பண்ணுவார், தமிழ் ரசிகர்களுக்கு வந்து எப்படி அந்த படம் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. எது எப்படியோ தமிழ் சினிமாவுக்கு ரஜினி, கமல், விஜய், ajith இந்த நாலு பேரும் இழந்து போயிட்டாங்க அப்படின்னா தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பு நிச்சயம் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை.